சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு எதிராக செங்கோட்டையன் அவர்கள் செயல்படுகிறார் என்பதை நாம் ஏற்கனவே பார்த்திருந்தோம். அதற்கு பிறகு எடப்பாடியுடன் சமாதானமாகிவிட்டார் என்பதையும் நாம் பார்த்திருந்தோம். ஆனால் இப்பொழுது அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் செங்கோட்டையன் அவர்கள்தான் முதல்வர் வேட்பாளராக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அறிவிக்கப்பட உள்ளார் என்ற தகவல்தான் தற்பொழுது கிடைக்கப்பெற்றுள்ளது. காரணம், தென் மாவட்டங்களிலும் சரி வட மாவட்டங்களிலும் சரி செங்கோட்டையனுக்கு மிக முக்கியமான நற்பெயர்கள் இருக்கிறது. ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கோ முழுக்க முழுக்க அவப்பெயர் தான் இருக்கிறது. குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தளவிற்கு எடப்பாடி பழனிசாமி அவர்களது செயல்பாடுகள் மிக மோசமாக இருக்கிறது. இதுவரைக்கும் சொன்ன வாக்குறுதிகளை எடப்பாடி நிறைவேற்றிவிட்டாரா? தமிழகம் முழுவதும் மார்ச் மாதமே, அதாவது நடைபெறக்கூடிய மாதத்திலேயே சுற்றுப்பயணத்தை தொடங்குவதாக அறிவித்திருந்தார். ஆனால் இன்று வரை அதற்கான ஏற்பாடுகள் கூட நடைபெறவில்லை. மாவட்ட செயலாளர்கள் எடப்பாடியே பொதுச் செயலாளராக கூட மதிக்கவில்லை. அதிமுகவிற்குள் பல்வேறு குழப்பங்களும் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிரான வேலைகளையும் தான் செய்து வருகிறார்கள். இதற்கு மிக முக்கியமான காரணம், எடப்பாடியை பொறுத்தளவிற்கு தனது பதவியை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும், தனக்கு கீழ் அனைவரையும் செயல்படுத்த வேண்டும் என்பதுதான் அவரது எண்ணமாக இருக்கிறதே தவிர அதிமுக வெற்றியடைவதற்கான வழி என்ன என்பது அவரிடம் நிச்சயமாக கிடையாது. அனைவரையும் அனுசரித்து அதிமுக வெற்றியடைவதற்கான ஏற்பாடுகளை சரியான கூட்டு முயற்சியுடன் அதிமுகவை செயல்படுவதற்கான எந்த ஒரு ஏற்பாடுகளையும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செய்வது போல் தெரியவில்லை. இதற்குத்தான் செங்கோட்டையன் அவர்களை முன்னிறுத்தி கூட்டணிக்கு வரக்கூடியவர்கள் ஆலோசனை நடத்தி வருவதாகவும் இது அதிமுகவின் தனிப்பட்ட முடிவாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதல்வர் வேட்பாளராக நியமிப்பதை விட செங்கோட்டையனை முதல்வர் வேட்பாளராக நியமித்தால் நாங்கள் முழுமையாக ஏற்றுக்கொள்கிறோம் என்று தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலையாக இருக்கட்டும், அன்புமணியாக இருக்கட்டும், தேமுதிக விஜயகாந்த் அவர்களது மனைவி பிரேமலதா விஜயகாந்தாக இருக்கட்டும், கிருஷ்ணமூர்த்தியாக இருக்கட்டும், அனைவருமே எடப்பாடி பழனிசாமியை புறக்கணிப்பதற்கு காரணமே தொண்டர்களது ஆதரவு எடப்பாடிக்கு இல்லை என்பதும் செங்கோட்டையனுக்கு இருப்பதும் என்ற காரணம்தான் தற்பொழுது வெளியாகி உள்ளது. எப்படி ஓபிஎஸ்ஸிற்கு ஆதரவுகள் இருந்ததோ அதேபோல் இப்பொழுது அதிமுகவிற்குள் செங்கோட்டையனுக்கு அதிகமான ஆதரவுகள் இருப்பதால் எடப்பாடி பழனிசாமியின் பதவியில் செங்கோட்டையன் வருவார் என்றும் கூறப்படுவது. உங்களது கருத்துக்களை கமெண்ட் வாயிலாக கூறுங்கள்.